Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு EPFO சம்மந்தமான ரெண்டு மிக முக்கியமான புதிய அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் PF பணம் உடனே உங்களோட வங்கி கணக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக உங்களோட UAN நீங்கள் கிரியேட் பண்ணுறதுக்கு இனிமேல் ஆதார் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு புதிய அப்டேட்டை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ரெண்டு இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன்றா பார்த்தீங்கன்னா ரிவாம்ப்டு ஃபார்ம் 13 ஃபங்க்ஷனாலிட்டி, அதாவது புதுப்பிக்கப்பட்ட ஃபார்ம் 13 பற்றி ஒரு நியூஸ் ஒன்று சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா UAN generation பண்ணுறதுல நம்ம முக்கியமான வழிமுறைகள்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டையுமே நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நம்ம பார்த்துலாம். ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இது ப்ரெஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோ, அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் அண்ட் எம்ப்ளாய்மெண்ட்லேருந்து ஸோ அவங்க தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்த உத்தரவின் பேரில் பிஎஃப்லையும் பார்த்தீங்கன்னா அதுக்கான சர்க்குலர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்றா பார்த்தீங்கன்னா simplification of transfer claim process through revamped form 13 functionality. அதாவது ஃபார்ம் 13 அப்படிங்கிறது என்னென்னு ஃபர்ஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ம் 13, அதாவது ஃபார்ம் 13 13 அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது. அதாவது நீங்கள் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, ஸோ இன்னொரு கம்பெனிக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ புதுசாக ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஆல்ரெடி ப்ரீவியஸாக இருக்கிற கம்பெனிலேருந்து நம்ம வெறும் அட்வான்ஸ் மட்டும்தான் எடுக்க முடியும். ஃபுல் அண்ட் ஃபைனல் செட்டில்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த பழைய கம்பெனியில் இருக்கிறத புது கம்பெனிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், சரிங்களா? ஸோ அப்படி இல்லை அப்படின்னாலும் புது கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணி எக்ஸிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு கம்பெனிக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் மொத்த அமௌண்ட் தான் நீங்கள் வந்து எடுக்க முடியும். அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ம் 13 யூஸ் பண்ணி நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது. ஃபார்ம் 13 அப்படின்னாலே ட்ரான்ஸ்ஃபர் கிளைம் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் 19 அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபைனல் செட்டில்மெண்ட்டு. அதுக்கப்புறம் ஃபார்ம் 31 அப்படிங்கிறது அட்வான்ஸு. ஃபார்ம் 10C 10D எல்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பென்ஷன் ஸ்கீம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த வகையில் ஃபார்ம் 13 அதாவது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா புதுப்பிக்கப்பட்ட ஃபார்ம் 13ல் சில அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, to ensure ease of living for its members, EPFO during January this year has greatly simplified the process for transfer of PF account on change of jobs by removing the requirement of approval from employer in the majority of the cases. அதாவது ஃபர்ஸ்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு நீங்கள் அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இது ஆன்லைன் மூலமாக தான் நம்ம பண்ணுவோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரியிலிருந்தே சில கேசஸுக்கெல்லாம் வந்து நாங்கள் எம்ப்ளாயர் அப்ரூவலே தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எம்ப்ளாயரோட அப்ரூவல் தேவையில்லாமல் டைரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா அது ஃபீல்டு ஆஃபீஸ்க்கு போயிடும், அதாவது அந்த சோர்ஸ் ஆஃபீஸுக்கு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க ஃபீல்டு ஆஃபீஸ்க்கு. ஸோ ஃபீல்டு ஆஃபீஸுக்கு போனதுக்கு அப்புறம் அவங்க வெரிஃபை பண்ணிடுவாங்க. ஸோ இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்க கம்பெனி ஏங்கிற ஒரு கம்பெனிலேருந்து பிங்கிற கம்பெனிக்கு நீங்கள் பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஏங்கிற கம்பெனிலேருந்து கொடுத்த அந்த அப்ரூவலை பிங்கிற கம்பெனி வந்து ஏற்றுக்கணும். அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ட்ரான்ஸ்ஃபருக்கு இன்பிட்வீனில் நடக்கிறதா ஃபார்ம் 13 சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி இது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இனிமேல் வந்து அந்த எம்ப்ளாயர் பிங்கிற அந்த கம்பெனி வந்து இனிமேல் அதை அப்ரூவல் கொடுக்க தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக அந்த வந்து ஃபார்ம் 13 வந்து ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு அடுத்தடுத்த கேசஸில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, till now the transfer of PF accumulation used to happen with the involvement of two EPF offices, one from which of the EPF accumulation is transferred, source ஆஃபீஸ்ன்னு சொல்லுவோம். அனதர் ஒன் is பார்த்தீங்கன்னா டெஸ்டினேஷன் ஆஃபீஸ். அதாவது சோர்ஸ் ஆஃபீஸ் அப்படிங்கிறது நீங்கள் பழைய முன்னாடி இருக்கக்கூடிய கம்பெனி, டெஸ்டினேஷன் ஆஃபீஸ் அப்படிங்கிறது இப்போ கரண்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற கம்பெனி. ஸோ இந்த ரெண்டு கம்பெனியோட அப்ரூவல் இருந்தால் மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும், இந்த அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து சிம்பிளிஃபை பண்ணியிருக்காங்க. Now within a aim to further simplify the process, EPFO has remove the requirement of approval of the all transfer claims at the destination office by launching by revamped Form 13 software functionality. அதாவது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதை இன்னுமே வந்து சிம்பிளிஃபை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சோர்ஸ் ஆஃபீஸ் மற்றும் டெசிக்னேஷன் ஆஃபீஸ் அப்படின்னு இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த டெசிக்னேஷன் ஆஃபீஸை வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அதாவது நீங்கள் கரண்ட் கம்பெனியில் வந்து அவங்க அப்ரூவல் கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு கட்டாயம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு ட்ரான்ஸ்ஃபராக இருந்தாலும் அது கட்டாயம் இல்லை. அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ம் 13 சாஃப்ட்வேர் ஃபங்க்ஷனாலிட்டியில் நாங்கள் வந்து அதை லான்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா சோர்ஸ் ஆஃபீஸ் மட்டும் இருந்தால் போதும். அதாவது முன்னாடி இருக்கக்கூடிய கம்பெனியில் அது ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்து அப்ளை அவங்க வந்து அப்ரூவல் கொடுத்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. Henceforth once the transfer claims get approved at the transfer, அதாவது source office, the previous account will be automatically get transferred to the present account of the member at the transferee, அதாவது destination office, instantly, furthering the aim of ease of living for the member EPFO அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இனிமேல் இந்த டெஸ்டினேஷன் ஆஃபீஸில் அவங்க அப்ரூவல் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. சோர்ஸ் ஆஃபீஸ் மட்டும் இருந்தால் போதும். அந்த சோர்ஸ் ஆஃபீஸ் இருந்தாவே பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கலாக வந்து அந்த பணம் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். ப்ரீவியஸ் அக்கௌண்ட்டில் இருக்கிறது மட்டும் இருந்தால் போதும், ப்ரெசன்ட் அக்கௌண்ட் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ரெசன்ட் அக்கௌண்ட்டில் நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்லை. அதாவது இந்த ஃபார்ம் 13 நீங்கள் அந்த கம்பெனியில் கூப்பிட்டு அதை வந்து அப்ரூவல் கொடுக்கறது அந்த மாதிரிலாம் நீங்கள் எதுவும் சொல்ல தேவையில்லை. அதே மாதிரி அவங்களோட போர்ட்டல்லையும் வந்து பிஎஃப் போர்ட்டல்லையும் அது வந்து முன்னாடி போய் நிற்காது. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து it is expected to the benefit more than 1.25 crore member, facilitating the transfer of around 19,000 crore every year henceforth, as the entire transfer process shall be speeded up. So அதாவது 1.25 கோடி மெம்பர்ஸ், இபிஎஃப்ஓ மெம்பர் வந்து 90,000 கோடி வந்து ஒவ்வொரு வருடமுமே இந்த மாதிரி ஃபார்ம் 13 இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஃபஸ்ட்டு அப்டேட்டு. அதுக்கடுத்த அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ கீழேயே bulk generation of UAN by employer without seeding Aadhaar. அதாவது உங்களோட ஆதார் இல்லாமையே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து யூஏஎன்னை க்ரியேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது சிங்கிளாக பண்ண முடியாது, இது பல்காக தான் பண்ண முடியும். இது வந்து மெம்பர் பண்ணுவாங்களா அப்படின்னா மெம்பர் பண்ண மாட்டாங்க. ஸோ ஒரு கம்பெனி இருக்குது அப்படின்னா அந்த கம்பெனியில் புதுசாக வந்து ஒரு 50 பேர் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த 50 பேர்த்துக்குமே ஆதார் இல்லாமல் அவங்க வந்து பல்காக வந்து யூஏஎன்னை க்ரியேட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கள்ட்ட ஆதார் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கிடையாது.
ஸோ புதுசாக அந்த 50 பேர் வராங்கன்னா அந்த 50 பேர்த்தோட நேமு, டேட் ஆஃப் பர்த்து இது மட்டும் கொடுத்து நம்ம ஃபெச் பண்ணாவே போதும் அப்படிங்கிறாங்க. ஸோ பல்காக வந்து கொடுத்துடலாம். ஓகேங்களா? இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவலாக கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ஆதாரை சீட் பண்ணணும். பல்காக கொடுத்தீங்க, பல்க் ஜென்ரேஷனாக கொடுத்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஆதார் அப்படிங்கிறது தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு கண்டிஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த 50 பேரும் வந்து அவங்களுக்கு மாதம் மாதம் பணம் வந்து அவங்களோட pf அக்கௌண்ட்டில் வரவு வச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் EPFOலேருந்து, ஸோ அவங்க என்ன பண்ணணும்னா அந்த பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க, அந்த பணத்தை அல்லது கிளைம் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அவங்க வந்து ஆதாரை சீட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து கம்பெனி மட்டும்தான் ஆதாரை சீட் பண்ண தேவையில்லை. அதுவே எம்ப்ளாயி ஒர்க்கராக இருந்தால் அவங்க வந்து சீட் பண்ணி ஆகணும். அவங்களே போயிட்டு EPFO member ஹோமில் போயிட்டு அதை சீட் பண்ணி ஆகணும். சரிங்களா? ஸோ நம்ம பார்த்த இந்த ரெண்டு அப்டேட்டுமே உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.